ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு வார்த்தை வேதம் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை என்று சொல்லி. இந்த நாட்கள்ல அநேக பிரச்சனைகளை நாம சந்திக்க கூடும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேகரை நம்பி இருப்போம், அநேகருக்கு உதவி செய்திருப்போம், அநேகர் நம்மை சுற்றிலும் இருந்திருப்பார்கள், உறவினர்கள் இருந்திருப்பார்கள், நண்பர்கள் இருந்திருப்பாங்க. நண்பர்களாலே கைவிடப்பட்டு இருக்கலாம், உறவினர்கள் உங்களை தூக்கி எறிந்திருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எப்பக்கத்துல நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகிறதில்லை. ஏன்னு சொன்னா நீதிமானுக்கு வருகிற துன்பம் அநேகமா இருக்கும். இன்னைக்கு நீங்க கர்த்தரை நம்பி, எனக்கு தான் தேவன் தான் எனக்கு எல்லாம், என் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து தான் எல்லாம்னு சொல்லி நீங்க தேவனிடத்துல கிட்ட வரீங்களோ உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஆனா அந்த பிரச்சனைகள் யாவிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் அவைகள் யாவற்றிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ ஒரே ஒரு காரியம்தான், எத்தனை பிரச்சனைகளை உங்கள் வாழ்க்கையில நீங்க சந்தித்து கொண்டிருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைமைகளுக்குள்ள நீங்க போய் கொண்டு இருந்தாலும், ஒரே ஒரு காரியத்தை நீங்க மறந்துடாதுங்க. இந்த உலகத்துல இருக்கிறவர்களை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். வேதம் அதுதான் சொல்கிறது. இந்த உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். பெரியவர் இருக்கிறான்னு சொன்னா அவர் பெரிய காரியங்களை தான் செய்வார். அதனால உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிதானவைகளை செய்வார் என்பதுல சந்தேகம் கிடையாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உரலுக்கு ஒரு பக்கம் இடி அப்படின்னு சொன்னா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி. அப்போ உரலா இருந்தோம்னு சொன்னா ஒரு பக்கத்துலதான் இடி விழும், ஆனா மத்தளமா இருந்ததுன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் இடி. ஆனா என்னைக்கு நீங்க இயேசுவை நம்பி ஒரு விசுவாசியை ஆரம்பிக்கிறீங்களோ, ஒரு விசுவாச வாழ்க்கைய ஓட ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களுக்கு எல்லா பக்கத்துலயும் இடி வரும். ஒரு பக்கம் உரலுக்கு இடி இருக்கலாம், ரெண்டு பக்கம் மத்தளத்துக்கு இடி இருக்கலாம். ஒரு உண்மையான கிறிஸ்தவனுக்கு, தேவனை நம்பி இருக்கிற விசுவாசிக்கு எல்லா அடியிலும் எல்லா சைட்ல இருந்தும் இடியும் விழும், அடியும் விழும். அதெல்லாம் தாங்கி கொண்டு ஓட ஆரம்பிக்கணும். இன்னைக்கு நீங்க சோர்ந்து போவீர்களானா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, வேதத்துல சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தவர்கள் நிறைய பேர். சூறை செடியின் கீழே ஒரு தீர்க்கதரிசி உட்கார்ந்துட்டு இருந்தாரு சோர்ந்து போய். ஆனா ஆண்டவர் தட்டி எழுப்பி நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம்னு சொன்னாரு. ஆனா ஒருவேளை அவர் மனமடைவு அடையாம சோர்ந்து போகாம ஓடி இருந்தாருன்னு சொன்னா பெரிய காரியங்களை செஞ்சிருப்பார். என்ன அதிகமா ஆண்டவர் பெரிய காரியங்களை செஞ்சிருப்பாரு. ஆனா சோர்ந்து போனார். எனக்கு நிறைய சமயங்கள்ல நம்ம இருதயத்துல உள்ள சோர்வுகள் அகற்றப்பட வேண்டும். அதற்கு ஒரே ஒரு காரியம்தான், எந்த சூழ்நிலைமையிலும் எந்த ஒரு சூழ்நிலைமையிலும் நாங்க கர்த்தரை நம்பி இருக்கிறோம், நாங்க அசைக்கப்படுவதில்லை, நாங்க கர்த்தரை எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறோம், நாங்க நொறுக்கப்படுவதில்லைங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வேணும். என்னைக்குதான் விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில அதிகரிக்குதோ நாம பெரிதானவைகளை காண்போம். வேதம் சொல்லுது, இதனிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொல்லி. உங்க வாழ்க்கையில பெரிதானவைகளை காண வேண்டும் என்று சொன்னா ஒரே ஒரு காரியம்தான், ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை, நாங்க இங்க எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்ல. எந்த சைடு உங்களை நெருக்கினாலும் நெருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவரா இருக்கிறார். எந்த சைடு உங்களை நெருக்கிறாங்களோ, சில சமயங்கள்ல நான் ஊழியத்தின் பாதைகளும் சரி, என் வாழ்க்கையின் பாதைகளும் நிறைய இடங்கள்ல நெருக்கப்பட்டிருக்கிறேன். நெருக்கப்பட்டு இருக்கிற இடத்துல இருந்து விலகி ஓடி இருக்கேன். ஏன் ஆண்டவர் இந்த நெருக்கம், எதுக்கு என்ன நெருக்கிறாங்க? நான் விலகி ஓட ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா ஊழியத்தை விட்டு ஓடலை, ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி ஓட ஆரம்பிச்சேன். என்னைக்கு தேவனை நோக்கி, அதாவது எப்பவுமே நான் ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு பிடித்தமான வார்த்தை, மூவ் ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்வேன். எதை குறிச்சும் யோசிக்க கூடாது, முன்னாடி போயிட்டே இருக்கணும். தடைகள் வர வர அதை உடைச்சிட்டு போயிட்டு இருந்தோம்னு சொன்னா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிதானவைகளை செய்வார். அதுதான் வேதம் சொல்லுது. எப்பக்கத்துல நீங்க நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போறதில்ல. ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.